ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய நமக. ஆதிபராசக்தியே போற்றி போற்றி. என் அன்னையே போற்றி போற்றி. விஸ்வாமித்திர மகரிஷியே போற்றி போற்றி. பாம்பாட்டி சித்தரை போற்றி போற்றி. ஐயா அகத்திய பெருமான் திருப்பாதம் தொட்டு வணங்கி, சிவமகா வாலைச்சித்தரையா திருப்பாதம் தொட்டு வணங்கி, சிவமகா வாழைச்சிறு சித்தரையா கிட்ட பேசியிருந்தோம். கொடைக்கானல், கொல்லிமலை, திருமூர்த்திமலை டேம் இந்த மூன்றில் ஒன்றில் கிளைச்சபைகள் எல்லாமே வந்து அழைச்சி குற்றாலத்தில் நடந்த மாதிரி ஒரு சச்சங்கம் போடலான்ட்டு கரூர் கிளைச்சபை இல்சபை ஆசானு காமேஸ்வரனும் அடியேன்னு முடிவு செஞ்சு ஐயா கிட்ட பேசணும். அதுக்கு தாங்கள் வந்து அனுமதி ஆசியும் கொடுக்கணும்னு உங்கள் பாதம் தொட்டு வணங்குறோம் ஐயா.
அம்மையப்பன் கோலம் கண்ட அருட்தலமதில் துவங்கிய தொடரிலிருந்து அருள்நிலை வடதொடராய் அமர்ந்திருக்கும் அத்தேசமதில் உயர்நிலை கொண்ட சபை இதுவென்று ஏற்று வந்து நின்று உயர்நிலை கொண்ட சித்தனவன் வாழும் குரு என்னும் நிலைக்குள் அவனுக்குள் இருக்கும் பேராற்றல், அதீத உயர்நிலை ஆற்றல், அற்புத இறையாற்றல், தவ ஆற்றல், சிவ ஆற்றல், சித்த ஆற்றல், ஞான ஆற்றல், பிரபஞ்ச ஆற்றல், பஞ்சபூத ஆற்றல் அத்துணையும் கலந்திருக்கின்றது.
அவர் பேச.
வழிநடத்தும் தன்மை என்பது பிரபஞ்சத்தை வழிநடத்தும் தன்மை. பிரபஞ்சத்தில் வாழ்ந்து வரும் யுகத்தில் கழிநிலையை கொண்டு வாழ்ந்து வரும் யுகத்தில் கழிநிலையில் இருக்கும் மானிடனை நல்யுக மானிடனாக மாற்றுவது எவ்வாறு என்னும் நிலை கொண்ட ஞானத்தை பரப்பும் ஒரு குரு இவன் என்று ஏற்று வந்து அமர்ந்து உயர்நிலை கொண்ட கிளை சபை கண்டு கிளை சபைதனை தலைமை சபையோடு இணைத்து தலைமை சபையின் தலையாய சீடனாய் வந்தமர்ந்திருக்கும் சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
உன்னோடு இணைந்தவர்கள் வினை களையப் பெற்று வருகின்றார்கள். உன்னோடு இணைந்தவர்கள் வினை களையப் பெற்று வருகின்றார்கள். வினை களையப் பெற்றவர்களெல்லாம் பிரபஞ்ச மகா சபை சீடர்களாக வலம் வருகின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
அவ்வாறு வலம் வரும் சீடர்களது நடுவே ஏற்றமுடன் உயர் சீடனாய் சிவசபையை அண்டி நின்று மண்டியிட்டு வணங்கி நிற்கும் ஆஞ்சநேய தோற்றம் கொண்ட சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
கொடை கொடுத்தால் இறையை காணலாம், கொடை கொடுத்தால் இறையை காணலாம் என்னும் நிலையோடு கொடை வேண்டும், அங்கு இறையை காண வேண்டும் என்று கொடை காணலை தேர்ந்தெடுத்தவனே.
ஓம் அகத்தீசாய நமக.
திருமூர்த்தி தலமாய் அத்தலம் விளங்க அவ்வருவி நிலையில் அறிவுசார் நிலை கடந்த ஞானத்தை அருவியாக கொட்ட வேண்டும் என்று திருவாக அமர்ந்திருக்கும் சிவமகா வாலை சித்த மூர்த்தியிடம் வேண்டி அகத்தியன் அனுமதி வேண்டும் சீடனே. அருட்கொள் சபைதனில் அருளை கொண்டிருக்கும் சபைதனில் தன்னை கொள்நிலை கொண்டு அருள் கொள்ளும் ஆற்றல் கொண்ட சபையில் அருள் கொள்ளும் சீடர்கள் அமர்ந்த ஆற்றல் கொண்ட சபையில் கொல்லிமலைதனை தேர்ந்தெடுத்தவனே. மூன்றில் எவ்விடத்தில் எம் சபையின் நம் சபையின் உம் சபையின் சற்சங்க விழா நடைபெற வேண்டும் என்ற அனுமதியை வினவும் சீடனே, ஒரு தலமதை உரைக்கின்றோம் அகத்தியன். ஏற்றம் கொண்ட உயர் தலமாம் எம்மூர்த்தியின் நாமம் கொண்ட மும்மூர்த்தி தலமதிலே இயம்பி நடத்துக என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலத்தில் அருள்நிலையாய் அத்துணை சற்சங்க பெருவிழா நிகழ்வதற்குரிய அத்துணை பணிகளையும் ஆற்றுவதற்கு தென்பொதிகை மலைத்தொடரின் அடிவாரத்திலிருந்து வடதொடர் வரை அமர்ந்திருக்கும் அத்துணை சித்த சிவகணங்களையெல்லாம் சிவமகா வாலை சித்தன் தலைமையில் அனுப்பி வைக்கின்றோம் அகத்தியன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக உன் சொல் நாடி இறை சித்த சபையின் சொல் நாடி அருள்நிலையாய் அங்கு கூறிய ஆசி நாடி நிலையை நாடி வந்த அமர்ந்த அச்சீடனுக்கும் உமக்கும் நல்லாசிகள், எம் கிளை சபை சீடர்கள் யாவருக்கும் நல்லாசிகள் வழங்கி உயர்ந்தோங்கி சிறந்தோங்கி நிற்க சற்சங்க பெருவிழா என்று வாழ்த்தி அமர்கின்றோம் அகத்தியன். <laughs>